நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் வெளியான இந்தியன் 2 திரைப்படம் வந்து 10 நாட்கள் ஆகியும் வந்து 100 கோடி வசூல் செய்கிறதுக்கு திணறி திணறி தாங்க இந்தியன் 2 திரைப்படம் வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு நம்ம சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட 10 நாட்கள் கழித்து இந்த திரைப்படத்தோட வசூலை நீங்கள் பார்த்தீங்கன்னா 250 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து தற்போது 120 கோடி பட்ஜெட்டில் மட்டும்தாங்க ஓடப்பட்டிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். இந்தியன் 2 திரைப்படத்தை வந்து பார்க்காதவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் படக்குழுவினர் வந்து ஆர்வத்தோடு வந்து எல்லாருமே வந்து திரைக்கு சென்று அந்த திரைப்படத்தை வந்து ஆதரவு தெரிவிக்குமாறு வந்து நிறைய பேர் வந்து யூடியூப் மற்றும் சமூக வலைதளத்தில் வந்து அவங்க பரவலாக வந்து அவங்களோட வீடியோ வந்து பரப்பி கொண்டு வராங்க. இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் வந்து பிரம்மாண்ட ரீதியில் வந்து இந்தியன் 1 திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1996 வெளியாகி ரசிகர் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு வந்து பெற்று தந்துன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனைத் தொடர்ந்து இந்தியன் 2 திரைப்படம் வந்து தற்போதைக்கு ஜூலை மாதம் 12ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு வெளியாயிருந்துங்க. இந்த படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பில் வெளியான இந்தியன் 2 திரைப்படத்துக்கு வந்து மக்கள் ரீதியில் வந்து ஏமாற்றத்தை தாங்க தந்துன்னு சொல்லி ஆகணும். அன்னியன் மற்றும் இந்தியன் 2 திரைப்படத்தை வந்து கலவையாக வந்து எடுக்கணும்னு நினைச்ச அவர் வந்து கலவையாகவே வந்து மக்கள் ரீதியில் வந்து புரியப்பட்டு வருந்தாங்க சொல்லியிருக்காங்க. வெளியான முதல் நாளில் இருந்தே கலவையான விமர்சனத்தை பெற்று தந்த இந்தியன் 2 திரைப்படம் வந்து தற்போதைக்கு ஃப்ளாப் நிலையில் வந்து தள்ளப்பட்டு வருவதாக வந்து கூறப்பட்டு வராங்க. கதை ரீதியாகவும் கருத்து ரீதியாகவும் பார்க்கும்போது நிச்சயமாக வந்து இந்தியன் 2 திரைப்படத்தை வந்து நம்ம எல்லாருமே வந்து பார்த்தே ஆகணுங்க. ஆனால் அவங்க கொடுத்துருக்கிற கான்செப்ட் வந்து இளைஞர்களும் சேர்ந்து தான் இதை வந்து காப்பாற்ற வேண்டிய நாட்டை, தாத்தா மட்டும் போதாது அப்படின்னு சொல்கிற ஒரு கான்செப்டை வந்து முன்னுக்கு வைத்து எடுக்கப்பட்ட சங்கருடைய புத்திசாலித்தனமான இந்த சைனுக்கு வந்து மக்கள் ரீதியில் வந்து எந்த யூஸுமே வந்து கிடைக்கப்படலாம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். கதைத்தளம் பார்த்தீங்கன்னா, பார்க்கிங் டாஸ்க் எனும் யூடியூப் சேனலை வந்து நடிகர் sidharth தனது நண்பர்களான பிரியா பவானி சங்கருடன் வந்து ஜெகன் உள்ளிட்டோருடன் நடத்தி வருகிறாருங்க. சமூகத்தில் ஏற்படுற ஊழல், நடக்கும் அநியாயங்களையும் வந்து யூடியூப்பில் வந்து வீடியோக்களாக வந்து அவங்க தட்டி கேட்குறாங்க. அவங்க கேட்குற அந்த வீடியோக்கள் மூலம் வந்து எந்த ஒரு பயனுமே வந்து பெற முடியலைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்தியன் தாத்தா வந்தாதாங்க இந்த ஊழல் சம்மந்தப்பட்ட இதுக்கு வந்து முடிவு பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. பின்னர் வந்து அவங்க கம்பேக் இந்தியா அப்படின்னு சொல்கிற ஒரு ஹேஷ்டேக்கை வந்து உருவாக்கி அதை உலகம் முழுவதும் வந்து பரப்புகிறாங்க. அதை வந்து தாய் பேய் நாட்டில் உள்ள காளிதாஸ் ஜெயராம் வந்து பார்க்க இந்தியன் தாத்தா வந்து இங்கே தாங்க இருக்கிறாங்க அப்படின்னு வந்து அவர் கூற, பின்னர் வந்து இந்தியன் தாத்தா வந்து இந்தியாவுக்கு வந்து போகவும் சொல்கிறாருங்க. இந்தியாவுக்கு திரும்பும் இந்தியன் தாத்தாவை வந்து நெடுமுடி வேணுவின் மகனான பாபி சிம்கா வந்து கைது செய்ய வந்து துடிக்கிறாருங்க. ஒருவேளை வந்து பாபி சிம்காவோட ஊழலுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்பட்டுருமோன்னு சொல்லிட்டு இந்தியன் தாத்தாவை வந்து கைது செய்கிறதுக்கு வந்து பாபி சிம்கா வந்து ஆவலாக வந்து காத்து கொண்டிருக்க ஒரு பக்கம், அவரிடம் இருந்து தப்பி ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள ஊழல்வாதிகளை வர்மக்கலை வாயிலாக வந்து போட்டு தள்ளுறதாங்க இந்திய தாத்தாவுடைய கடைசியான ஒரு இதாக இருந்துச்சுங்க. கடைசியில் வந்து இவர் கைதானாரா இல்லைன்னா தப்பித்தாரா அப்படின்னு சொல்கிற ஒரு கான்செப்டை முன்னுக்கு வச்சு தாங்க இந்தியன் 2 திரைப்படம் வந்து உருவாயிருக்குது.
indian 2 திரைப்படத்தில் வந்து kamal haasan ஐ தாண்டி சமுத்திரக்கனியின் நடிப்பு வந்து பட்டையை கலப்புச்சுன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். sidharth வந்து முடிந்த வரைக்கும் அவரோட எஃபெக்டை வந்து முயற்சி செஞ்சுருந்தாருங்க. anirudhோட பின்னணி இசையமைப்பு மற்றும் AR ரகுமானுடைய இந்தியன் படத்தோட பின்னணி இசையமைப்பு ரெண்டுமே சேர்த்து அவர் கலந்து போட்டிருந்த அந்த இசை வந்து பெரும் பலத்தை வந்து அந்த படத்துக்கு வந்து சேர்த்தே ஆச்சுன்னு சொல்லி ஆகணும். indian 2 திரைப்படத்துக்கு வந்து lyca production, அதாவது சுபாஸ்கரன் அல்லிராஜா தயாரிப்பில் வந்து anirudhோடைய அருமையான இசையமைப்பில் வந்து kamal haasan, sidharth, Nedumudi Venu, Kajal Aggarwal, Rakul breath Singh, Priya Bhavani Shankar, Sri Ashwin இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான முன்னணி நடிகர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருந்தது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரமும் 38 நிமிடமும் இந்த திரைப்படம் வந்து ஓடப்பட்டிருக்குதுங்க. இனி indian 3 திரைப்படம் வந்து தற்போதைக்கு வெளியாகப்படுமா இல்லையான்னு சொல்லிட்டு படக்குழுவினர் தரப்பில் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு தகவலுமே வந்து வெளியாகப்படலைன்னு தாங்க சொல்லணும். indian 2 திரைப்படம் வந்து எடுக்கிறதுக்கு வந்து பல போராட்டங்களை தாண்டி தாங்க அந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அவங்க கடந்த பாதைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு வந்து அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. 2019ஆம் ஆண்டில் வந்து kamal haasanஉடைய பிறந்த நாளை முன்னிட்டு வந்து அவங்க இந்த திரைப்படத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பின்னர் வந்து 2020ஆம் ஆண்டு வந்து இந்த திரைப்படம் வந்து பிப்ரவரி 19ஆம் தேதி வந்து படப்பிடிப்பின் போது வந்து ஒரு விபத்து வந்து ஏற்பட்டிருந்துங்க. அந்த விபத்தில் வந்து 3 நபர்கள் வந்து உயிரிழந்திருந்தாருங்க. அது மட்டும் இல்லாமல் உயிரிழந்தவங்களுக்கு வந்து 2020 ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி நீங்கள் பார்த்தீங்கன்னா தொழிலாளர் சங்கம் மூலம் வந்து அங்கே உயிரிழந்தவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து லைக்கா நிறுவனம் வந்து 2 கோடியும், kamal haasan வந்து 1 கோடி ரூபாயும், இயக்குனர் sankar வந்து 1 கோடி ரூபாயும் வந்து நிவாரணத் தொகையாக வந்து வழங்கியிருந்தாருங்க. பின்னர் வந்து 2020ஆம் ஆண்டு வந்து கொரோனா கட்டுப்பாட்டை வந்து மீறி 2021ஆம் ஆண்டு கடைசியில் இந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டு பின்னர் 2022ஆம் ஆண்டு 2023ஆம் ஆண்டு கடைசியில் வெளியிடப்படணும்னு சொல்லி தற்போதைக்கு 2024ஆம் ஆண்டு தொழில்நுட்ப வேலைகள் எல்லாமே முடிக்கப்பட்டு ஜூலை மாதம் வந்து 12ஆம் தேதி வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாகி வெளியாகிருக்குன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஆடியோ லான்ச்சுமே வந்து indian 2 திரைப்படத்துக்கு வந்து பிரம்மாண்ட ரீதியில் வந்து எடுக்கப்பட்டிருந்தாங்க. indian 2 திரைப்படத்துக்கு வந்து பெரிய லெந்தாக வந்து அந்த திரைப்படம் வந்து இருக்க போவதாகவும் அதனால் வந்து indian 2 திரைப்படத்தை தொடர்ந்து indian 3 திரைப்படமும் வந்து அப்போ வந்து வெளியிடப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு sankar வந்து முடிவு பண்ணியிருந்தார். அதனை தொடர்ந்து indian 3 படமும் வெளியாகுமா இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 250 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட indian 2 திரைப்படம் வந்து 120 கோடி வரைக்கும் தாங்க பட்ஜெட் ரீதியில் வந்து அது வசூல் சாதனை புரிஞ்சிருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க இந்த திரைப்படம் வந்து எவ்வளோ வசூல் சாதனை புரிய போகுதுன்னு.